ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி நடக்கிறதுக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்களை கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அடிப்படையின்படி நீங்கள் என்னென்ன விதமான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அடிப்படை அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிகழப்போகுது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இருந்தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைச்சிங்களோ அந்த விஷயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்குள்ளெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது கும்பராசி அன்பர்களை தாராளமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பங்குனி மாத கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறாரு. மேலும் அஷ்டமத்தில் கேது சஞ்சரிப்பதால் மன வருத்தம் உங்களுக்கு அதிகரிக்கும். நினைத்ததை நினைத்த மாதிரி செய்யவே முடியாது. அதாவது நீங்கள் இன்றைக்கி இந்த விஷயத்த செஞ்சிடணும், வேலை விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இன்றைக்கி இந்த டார்கெட்டை முடிச்சிடணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உங்களால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையானது இந்த காலகட்டம், அதாவது கேது பகவானுடைய சஞ்சரத்தால் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பயணங்களால் அலைச்சல் மட்டுமே உங்களுக்கு ஏற்படுமே தவிர அதனால் லாபம் அப்படிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. எதையும் எந்த நேரம் செய்ய நினைத்தாலுமே அதில் இடையூறுகள் அப்படிங்கிறது சந்தித்து கொண்டே இருக்கும். மேலும் இது போன்ற நேரங்களில் தசா புத்திக்கேற்ற தெய்வங்களை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாத தொடக்கத்தில் மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. மேலும் உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டாதிபதி வலிமை இழப்பது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிள்ளைகளால் பல பிரச்சனைகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துல ஏதாவது தகராறு இருந்துச்சுன்னா அந்த தகராறு இதற்கு முன்னாடி அமைதியான நிலையில் இருந்திருக்கும். ஆனால் இதுக்கு மேலே தலை தூக்கலாம். அஷ்டாதிபதியை வலிமை இழப்பதால் தடைப்பட்ட சில காரியங்கள் தானாகவே கூட நடக்க சான்சஸ் இருக்குது. மேலும் கட்டிடம் கட்டும் பணி பாதையில் நின்றதே என்ற கவலைப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் போகுது. மாமன் மைத்துனன் வழியில் உருவான மனக்கசப்பு மாறும்.
இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறுவீங்க. மேலும் பங்குனி மாதம் நான்காம் தேதி அன்று புதன் பகவான் கும்ப ராசிக்கு வக்ர இயக்கத்தில் சென்றிருந்தார். மேலும் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். அவர் உங்கள் ராசியில் வக்ரம் பெறும் பொழுது நற்பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்றாலும் கூட பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக்கொள்வது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. எதிரிகளின் பலம் கூடும். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாமல் ரொம்பவே தவிப்பீங்க. மேலும் திடீர் திடீரென வரும் மாற்றங்கள் மனக்கலக்கத்தை உண்டாக்கும். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வீண் பழிகளுக்கு ஆளாகக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதனால பார்த்து அமைதியாக இருங்க. மேலும் மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அசுரகுரு வக்ரம் பெறுவது ஒரு வழிக்கு உங்களுக்கு நன்மையான விஷயத்தையே நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னாலும் கூட உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிரன் அப்படின்றனால வாங்கிய இடத்துல விற்க வேண்டிய சூழ்நிலையானது உருவாகக்கூடும். வாகனம் வாங்கும் முயற்சியில் தடை ஏற்பட்டே நீங்கும். மேலும் குடும்பத்தில் நீண்ட நாட்களுக்கு முன் ஏற்பட்ட பிரச்சனை மீண்டும் இந்த காலகட்டத்தில் தலை தூக்கலாம். மேலும் பொருளாதார பற்றாக்குறையின் காரணமாக ஒரு சில கைமாறுதல் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் பலன் தரக்கூடிய வகையில் அமையாது. நல்ல பலன்களை தேடி வர சுக்கிர பகவான் வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி கடகராசிக்கு செவ்வாய் பகவான் சென்று அங்கு நீச்சமும் பெற்றிருக்காரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். மூட்டு வலி, முழங்கால் வலி என்று ஏதேனும் ஒரு குறைபாடு வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடன்பிறப்புகளால் சில பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. ஊர் மாற்றம், ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் உறுதியாகலாம். சொந்த கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை வாடகை கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர்ந்த அந்தஸ்தை பெறுவீங்க. அதாவது உத்தியோகத்தில் இருக்கவங்க இதுக்கு முன்னாடி இருந்ததை விட பல மடங்கு உயர்ந்த அந்தஸ்தை பெறுவாங்க. இதனால் ரொம்பவே இந்த காலகட்டத்தில் சந்தோஷகரமாக காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இடம் மாறும் இனிமை தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு பெற்றோரின் ஆதரவு பெருமையை சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். கொடுக்கல் வாங்குதலில் மட்டும் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதிமூன்று. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் கரு நீலம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம், புரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் புதன், சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் வலம் வருது. மேலும் கிரக மாற்றங்களின்படி பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது செயலுக்கு பாராட்டுகள் கிடைக்க போகுது. சுப செலவுகள் அதிகரிக்கும். வாகனங்கள் பயன்படுத்தும் போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை தரம் உயரக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் நீங்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வீங்க. பெண்களுக்கு அடுத்தவருக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவை. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முயற்சி செய்தால் பல புதிய வாய்ப்புகளை பெற முடியும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பணிகளில் கவனம் செலுத்துவது நன்மையை கொடுக்கும். மாணவர்களுக்கு பாடங்கள் படிக்கும் போது மிகுந்த கவனத்தோடு பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மன தெளிவு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் எந்த காரியத்தையும் செய்து முடிக்கும் திறமை அதிகரிக்கும். வயிறு கோளாறு உண்டாக கூடுங்க. மேலும் பணவரத்து அப்படிங்கிறது கூடும். சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டம், தெய்வ பக்தி அதிகரிக்கும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். ஏற்றுமதி சிறக்கும். எதிர்பார்த்த நிதி உதவிகள் கிடைக்கும். பழைய பாக்கி வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேன்மை உண்டாகும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். மேலும் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருப்பவங்க உங்களோட அனுசரித்து செல்வாங்க. விசேஷ நிகழ்ச்சிகளில் குடும்பத்தாரோடு கலந்து கொண்டு ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்துமே விலக போகுது. பிள்ளைகளின் உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நாட்களில் நந்தீஸ்வரரை வழிபடுவது மன பலத்தை அதிகரிக்க செய்யும். மேலும் எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கும்பராசி என்பவர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சனிக்கிழமை தோறும் நந்தீஸ்வரரை வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு நல்ல தீர்வை அவர் நிச்சயமாக கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் கும்பராசி என்பவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கும்பராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றமெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். மேலும் உங்களுக்கு திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.